அவையோர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். என் பெயர் இ. விஷ்ணுசாரதி. நான் 9ஆம் வகுப்பு மாணவன். என் பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நன்னிலம். india என்றொரு நாடுண்டு, அதில் ஏலம் கிராம்பு பெறுவதுண்டு, பொன்னும் பொருளும் பல உண்டு, போக்கறியாதவர்கள் பல உண்டு என எண்ணியவர்கள் எல்லாம் india என்றொரு நாடு உண்டு, அதில் அப்துல் கலாம் என்ற ஒரு விஞ்ஞானி உண்டு என அஞ்சும் அளவிற்கு நம் கண்முன் வாழ்ந்து காட்டியவர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்ற கண்ணதாசன் வரிகளுக்கேற்ப வாழ்ந்து காட்டிய கனவுகளின் நாயகன் என்று அழைக்கப்படும் APJ Abdul Kalam ஐயாவை பற்றி தான் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம் என்ற பொன்மொழியை கூறியவர் நம் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு விமான ஆய்வில் சேர்ந்தார். அவர் உயிர் பிரியும் வரை ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காமல் உடற்பயிற்சி செய்யும் நேரம், தூங்கும் நேரத்தை தவிர நம் நாட்டிற்காக கடுமையாக உழைத்த மாமேதை. 2020க்குள் india வல்லரசாக, மக்களை காக்கும் நல்லரசாக திகழ திட்டமிட்டவர். இந்தியாவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர் வருங்கால இளைஞர்கள் என்று கருதி சுவாமி விவேகானந்தருக்கு பின் 54,000 கோடி இளைஞர்களை உழைக்க தூண்டி சாதனை படைத்த சாதனையாளர் அந்த மாமேதை. ஒட்டுமொத்த மக்கள் மனதையும் கவர்ந்தவர். சிறந்த விஞ்ஞானியாகவும், சிறந்த எழுத்தாளராகவும், சிறந்த அறிவியல் அறிஞராகவும், மக்கள் இன்புற்றதை தவிர வேறொன்றும் அறியாதவராகவும், வாழக்கூடிய கிரக பூமி என்ற தலைப்பில் மாணவர்கள் மத்தியில் பேச சென்ற கலாம் ஐயா அவர்களை காலன் அழைத்து கொண்டான். இச்செய்தியை கேட்ட இந்திய மக்கள் அனைவரும் இதயம் நின்றே போனதே. இந்திய மக்களின் அனைவரின் கண்களில் கண்ணீர் வெள்ளம். இச்செய்தியை கேட்ட அழுவாத இல்லமே இல்லை என்று சொல்லலாம். அவர் சினிமா நடிகரும் இல்லை, அவர் அரசியல்வாதியும் இல்லை, சிறந்த மக்களின் நாயகன். வேற எந்த தலைவர்களுக்காக வைக்காத அளவிற்கு india முழுவதும் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் இனிமேல் வேற எந்த தலைவர்களுக்காக வைப்பார்களா என்பது அது சந்தேகம்தான். எங்கள் அச்சுக்கூடத்திற்கு முன்பு 7-8 பள்ளி மாணவர்கள் சோகத்தோடு நிற்பதை கண்டு ஏன்டா நிற்கிறீங்க என கேட்டேன். எங்க கலாம் ஐயா இறந்துட்டாங்க, அவர் போட்டோ வச்சு சாமி கும்பிட்டோம், எங்க உண்டியல் காசு கொஞ்சம் இருக்கு, அதை வச்சு போட்டோ தெரியுங்களா என கேட்டேன். அந்த பிஞ்சு உள்ளங்களின் துயரத்தை கண்டு நான் காசு வாங்காம போட்டோ அடிச்சு விட்டேன் என்கிறார் ஒரு அச்சுக்கடை உரிமையாளர். இதே போல் india முழுவதும் இந்த நிகழ்வு நடந்து வந்தது. அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேச சென்றால் பேச சொல்லிக்கொண்டே போகலாம். கடைசியாக ஒன்றை மட்டும் கூறி விடை பெறுகிறேன். புத்தகத்தை தலை குனிந்து பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும் என்று பொன்மொழியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.